PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஒன்பது இறைவார்த்தை ஐந்து. எனக்கு முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்து இருக்கின்றீர், உமது கையால் என்னை பற்றி பிடிக்கின்றீர். அன்பார்ந்தவர்களே, மிக அருமையான வசனம். இறைவன் தாமே நமக்கு முன்னும் பின்னும் வலமும் இடமும் அரணாக இருக்கின்றார். இதோ அநேகர் நம்முடைய கைகளை நெகிழ விடலாம், கைவிடலாம். ஆனால் இறைவன் நம்முடைய கரத்தை பற்றி பிடித்திருக்கின்றார். ஆகையினால் தான் இன்றும் நாம் நடமாடிக்கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு காரியத்தையும் திறம்பட செய்து முடித்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ஓட்டத்தை இறைவன் கவனமாய் காத்திருக்கின்றார். இந்த நாளையும் காண செய்து நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தையும் அவர் பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஆகையினால் தான் நாம் இந்த நாளில் எல்லாவற்றையும் எல்லா காரியத்தையும் செய்து முடிக்க திறன் இருக்கின்றது. இறைவனுடைய கை நம்மை விட்டு நெகிழ்ந்திருந்தால் நம்மால் எந்த காரியத்தையும் செயல்படுத்தி இருக்க முடியாது. அவர் நினைவில் கொண்டு நமக்கு இந்த நாளையும் கொடுத்து நமக்கு முன்னும் பின்னும் நம்மை வழிநடத்தி நம்முடைய கரத்தை பற்றி பிடித்திருக்கின்றார். இப்படிப்பட்ட இறைவன் எங்கிருக்கின்றார்? இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை எங்காவது நாம் கண்டது உண்டோ? நம்முடைய வழிகளில் நமக்கு முன்பதாக சென்று அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீக்கி இறைவன் நமக்கு வழிகளையும் வாசல்களையும் அமைத்து கொடுக்கின்றார். இந்த நாளில் இறைவனுக்கு நன்றி சொல்வோம். நம்மை பற்றி பிடித்திருக்கின்றார். எந்த இடத்திலும் நெகிழ விடாதபடி, இடறி போகாதபடி இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.